இப்போது இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் தொடர்பே இல்லை. பெரியவர்கள் வந்து சின்னவங்ககிட்ட பேசுகிற வழக்கம், சின்னவங்க வந்து பெரியவங்க பேசுகிறத கேட்குற வழக்கம், அம்மா வந்து பிள்ளைகள்கிட்ட பேசுகிற வழக்கம், அப்பா வந்து பிள்ளைகள்கிட்ட பேசுகிற வழக்கம், பிள்ளைகள் அப்பா பேசுகிறத கேட்குற வழக்கம், இந்த வழக்கம் வந்து பார்த்திங்கன்னா இல்லவே இல்லை. தனது அனுபவங்களை பெரியவங்க தனது அனுபவங்களை சின்னவங்ககிட்ட சொல்லுகிற வழக்கம் இது சுத்தமாக இல்லை. அதனால தான் வந்து இந்த சிறியவர்களை அது வந்து பேசுகிறதுங்கிறது வந்து பெரியவங்க சின்னவங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா வழி நடத்துகிறாங்கன்னு அர்த்தம். வழி நடத்துகிறாங்க, இந்த மனித வாழ்க்கையை வந்து வழி நடத்துகிறாங்கன்னு அர்த்தம். தனது அனுபவங்களை சொல்கிறாங்க அந்த சின்னவங்ககிட்ட. நான் என்னென்ன தப்பு பண்ணேன், என்னென்ன தெரியாமல் பண்ணேன், என்னென்ன விஷயங்களை கடந்து வந்தேன், எப்படி எப்படி ஒரு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை விட சிறியவர்களுக்கு தனது அனுபவங்களை சொல்லும்போது அதிலிருந்து அந்த பாடங்கள் கற்றுக்கொள்வார்கள் அந்த சிறியவர்கள். பெரியவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, நாம் எதை செய்யணும், எதை அவங்க பண்ண தப்பை நாம் செய்யக்கூடாது, அவங்க எதெல்லாம் செஞ்சாங்க, அப்போ அதை விட சிறப்பாக நாம் செய்யணும். இப்படி ஒரு வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு உதவி தான் இந்த பெரியவர்கள் சின்னவர்களிடம் பேசுவது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கும் சின்னவர்களுக்கும் தொடர்பே கிடையாது. காரணம் என்னென்னா, வாழ்க்கையை எதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் நான் வந்து புத்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், மொபைல் ஃபோனை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு மனிதர்களே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு மனிதர்கள் தேவையில்லை, பெரியவர்கள் தேவையில்லை, நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் மொபைல் ஃபோனை பார்த்து தனியாகவே தெரிஞ்சுக்கிறோம், உறவுகளே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் இன்றைக்கி பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் தொடர்பே இல்லை. அதனால தான் இன்றைக்கி குற்றங்கள் பெருகி போச்சு. ஒரு ஒரு அம்மா வந்து தனது பிள்ளைக்கும் தொடர்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேளா வேளைக்கு சாப்பாடு மட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் அம்மா வந்து அம்மா அப்பா வந்து பிள்ளைகிட்ட எதுவுமே பேசுறதில்லை அப்படின்னா, ஆனால் வேளா வேளைக்கு அந்த பிள்ளைகள் கேட்குற சாப்பாடு கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன ஆகும்? தொடர்பே இல்லாமல் இருக்கும்போது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? மோசமாயிடும் தானே. அதுபோல் தான் இன்றைக்கி பெரியவர்கள் இருக்காங்களா, பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் தொடர்பே இல்லாதனால சிறியவர்களுடைய வாழ்க்கை கண்ணா பின்னான்னு போயிட்டுருக்கு. ஒரு ஒரு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கண்ணா பின்னான்னு மனம் போன போக்கில் போயிட்டுருக்காங்க. அவங்கள வழிநடத்த இன்றைக்கி ஆளே இல்லை. ஏன்னா அந்த இதுக்கு காரணமே இந்த TV, mobile phone தான், கணினி. இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, உனக்கு என்ன தேவையோ அதை நான் உனக்கு தரேன், உனக்கு என்ன தகவல் தேவை. இப்போ பெரியவங்ககிட்ட போயிட்டு சின்னவங்க பேசுனாங்கன்னா என்ன கேட்பாங்க? நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம், அவங்க காலத்தில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அதையெல்லாம் சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா நீ வேறு வழியே இல்லை, கடந்த காலங்களில் பெரியவங்ககிட்ட பேசி தான் ஆகணும். அப்போ தான் அவங்ககிட்ட போய் பேசினா தான் அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை சொல்லுவாங்க. நாங்கள் இந்த மாதிரி பண்ணோம், அந்த மாதிரி பண்ணோம், செம மழை, அதெல்லாம் சரியான பிரச்சனை, எவ்வளோ வெள்ளம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அந்த காலத்தில் இப்படிலாம் கதை கேட்பாங்க. அப்போல்லாம் டிவி கிடையாது, புத்தகங்கள்லாம் அதிகமாக படிக்காத காலத்தில் இந்த மாதிரி பெரியவங்ககிட்ட இருந்து தான் இந்த அவங்க அனுபவங்களை சொல்லும்போது கடந்த கால வரலாறை தெரிஞ்சிக்க முடியும். அப்படியே தத்ரூபமாக ஒரு மனுஷங்க நேராக உட்காந்து சொல்லும்போது ஈஸியாக கேட்கலாம்.
ஒரு புத்தகத்தில் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். தனியாக உட்காந்து புத்தகத்தில் படிக்கணும். அது எல்லாத்துக்கும் ஏற்றது கிடையாது. இன்னும் இது வந்து இயற்கையானது. பெரியவர்கள் சின்னவங்ககிட்ட சொல்கிறது. அப்போ பெரியவர்களுடைய வாழ்க்கை அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கு, அப்போ நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறத அந்த சின்னவங்க அப்போ தான் முடிவு பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம வந்து அவங்கள விட சிறப்பாக வாழணும், அல்லது அவங்க என்ன சிறப்பாக என்ன பெருமையை கடைபிடிச்சாங்களோ அந்த பெருமையை நாம தான் காப்பாற்றணும். இந்த பொறுப்புணர்ச்சி கூட அந்த சின்னவங்க மனசில் ஏற்படும். பெரியவர்கள் எப்படி அந்த ஒரு பெருமைகளை காப்பாற்றினார்கள், கௌரவமாக வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்களா? அப்போ அதை கேட்கும்போது, பெரியவர்களின் வாயால் கேட்கும்போது, அனுபவங்களை கேட்கும்போது சின்னவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நாம தான் இதை வந்து காப்பாற்றணும், இவர்களது பெருமையும் இவர்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நாம தான் காப்பாற்றணும், இதை விட சிறப்பாக வேற வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அப்போ தான் ஏற்படும். இப்போ தொடர்பே இல்லாதப்ப பெரியவர்களின் கடந்த கால பெருமைகள் என்னன்னே இந்த பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க கடந்த காலத்தில் எவ்வளோ பெருமையாக வாழ்ந்தாங்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க, அதை பற்றி இவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அப்போ எதை காப்பாற்றணுங்கிறதே இவங்களுக்கு தெரில. இந்த சின்னவங்களுக்கு எதை காப்பாற்றணும், நாம் எதை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதே இவர்களுக்கு தெரியவில்லை. அதனால தான் நிறைய குற்றங்கள் நடக்குது, நிறைய தப்பு நடக்குது. அந்த பெரியவர்களுக்கும் இளையவர்களுக்கு சிறியவர்களுக்கும் இடையான அந்த சங்கிலி என்பதே இல்லை, தொடர்பே அறுந்து போச்சு. இது வந்து உறவுகள் எல்லாமே ஒரு தொடர்பு தான். தாத்தா தாத்தா தனது தாத்தாவுக்கும் தந்தைக்குமான தொடர்பு, தந்தைக்கும் மகனுக்குமான இணைப்பு, மகனுக்கும் பேரனுக்குமான இணைப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சங்கிலி தொடர் தான். ஒன்று கடத்தப்படுவது, அந்த அந்த கடத்துதல் என்பது கடந்த கால அனுபவங்கள், பெருமைகள், மகிழ்ச்சி எல்லாமே கடத்தப்படுவது தான். அது வந்து இன்னைக்கு இல்லாதனால துண்டிப்பு ஏற்பட்டு விட்டது. இந்த புத்தகங்கள், கணினி, மொபைல் ஃபோன் இதன் மூலமாக மனிதர்கள் தங்களுக்கு தேவையானவற்றை பெறுவதாக எண்ணிக்கொண்டு மனிதர்களை புறக்கணித்து விட்டார்கள். அதனால என்ன ஆச்சுன்னா, இவங்க இப்போ இந்த சங்கிலி இல்லைன்னா என்ன ஆகும், அந்த இணைப்பு இல்லைன்னா என்ன ஆகும் தான், இந்த இணைப்பு எங்கே வேணாலும் போயிட்டே இருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் இணைப்பிலிருந்து விடுபட்டு விட்ட அந்த சிறிய இளைய சமுதாயத்தினர். அதுபோல் பெரியவர்களையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கும் அந்த இணைப்பு இருக்கணும். அப்போ தான் பெரியவர்களும் ஒழுங்காக நடத்துப்பாங்க. இப்போ ஒரு அம்மா வந்து ஒழுங்காக நடந்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா? தனது பிள்ளைகளை ஒழுங்காக நடத்தணும். அப்போ தான் ஒழுங்காக வழி நடத்தணும். அது பண்ணாதே, இது பண்ணாதே, இது தப்பு, அது தப்புன்னு சொன்னால் தான் அந்த பிள்ளையும் தப்பு பண்ண மாட்டாங்க, இந்த அம்மாவும் தப்பு பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த அம்மா ஏன் ஒழுங்காக நடந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம முன்மாதிரியாக இருக்கணும். அந்த பொறுப்புணர்ச்சி தான் இந்த அம்மா ஒழுங்காக நடந்துக்கிறதுக்கு காரணம். இந்த அப்பா ஏன் ஒழுங்காக நடந்துக்கிறார் அப்படின்னா தனது பிள்ளைக்கு நாம் முன்மாதிரியாக இருக்கணும். அப்போ தான் இந்த அப்பா, அப்போ அந்த பொறுப்புணர்ச்சி தான் இந்த அப்பா ஒழுங்காக நடந்துக்கிறதுக்கு காரணம். இன்றைக்கி அப்பா அப்போது அப்போ மகனும் அப்போ தான் ஒழுங்காக நடந்துப்பான். வழி நடத்தும் போது தான் அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைகளை வழி நடத்தும் போது தான் பிள்ளைகளும் ஒழுங்காக நடந்துப்பாங்க, அந்த அப்பா அம்மாவும் ஒழுங்காக நடந்துப்பாங்க. பிள்ளைகளை பற்றின கவலை தான், பிள்ளைகளை பற்றின பயம். நம்மளை பார்த்து அந்த பிள்ளைகள் கெட்டு போயிடக்கூடாது, நாம் ஒழுங்காக வாழ்ந்தால் தான் அந்த பிள்ளைகள் ஒழுங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நாம் ஒழுங்காக இருந்தால் தான் அந்த சின்னவங்க ஒழுங்காக இருப்பாங்க, நம்மளை பார்த்து அவங்க கெட்டு போயிடக்கூடாது, நாம் நல்லா வாழ்ந்தால் நம்மளை பார்த்து அவங்க நல்லா வாழ்வாங்க அப்படிங்கிற அந்த இப்போ பெரியவர்கள் நல்லா வாழ்கிறதுக்கும் சிறியவர்கள் நல்லா வாழ்கிறதுக்கும் இந்த பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்குமான இணைப்பு ரொம்ப அவசியமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் ஃபோன், டிவி இதெல்லாம் வரும்போது பெரியவர்களிடம் இருந்து தெரிஞ்சுக்கிறத விட இந்த டிவி, மொபைல் ஃபோன், சினிமா இதெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு பெரியவர்கள் சொல்கிற கதையை கேட்குறத விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு சினிமாவை பார்க்குறது, டிவியில் வர மொபைல் ஃபோன் இந்த விஷயங்களை வீடியோக்களை பார்க்கும்போது அது பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் பெரியவர்கள் இதுபோல் பிரம்மாண்டமாக ஒரு கதையை சொல்ல முடியாது. பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் வந்து சினிமாவில் வருது. பெரியவர்கள் ஒரு கதை சொல்லும்போது பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் கேட்காது. அதனால் பெரியவர்களை விட பெரியவர்களை புறக்கணிச்சிடுறாங்க. பெரியவர்கள் அதிக ஈர்ப்பு தருகிற ஒரு விஷயமா இல்லை, ஒரு ஈர்ப்பாக இல்லை. பெரியவர்களின் கதைகள் என்பது ஒரு பெரிய ஈர்ப்பாக இல்லை. அவர்கள் பேசுகிற சம்பவங்கள், தகவல்கள், செய்திகள் எல்லாம் பெரிய ஈர்ப்பே இல்லை. ஆனால் வந்து இங்கே இருக்கிற மொபைல் ஃபோன், டிவி இதில் வர காட்சிகள், வீடியோக்கள், சினிமாக்கள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. அதனால மனிதர்களை புறக்கணிச்சிடுறாங்க, இவங்க சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன ஆச்சுன்னா இணைப்பு ரெண்டு பேருக்குமே இல்லைனால பெரியவர்களும் மனம் போன போக்கில் வாழ்கிறாங்க. நம்ம சின்னவங்க வந்து நம்மளை பார்க்கவே மாட்டேன்றாங்க. அப்போ நாம் எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு சொல்லி பெரியவர்களும் எப்படி வேணாலும் வாழ்கிறாங்க. சின்னவங்களும் நம்மளை நமக்கு எதுவும் பெரியவர்கள் டச்சிலே இல்லை, அதனால் நாமளும் எப்படி வேணாலும் வாழலாம். பெரியவர்களும் நம்மளை எதுவும் கவனிக்கல. பெரியவர்களும் மொபைல் ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. பெரியவர்களும் என்ன பண்ணுறாங்க, மொபைல் ஃபோன் டிவியை பார்த்துட்டு இருக்காங்க. சின்னவங்களும் என்ன பண்ணுறாங்க, மொபைல் ஃபோன் டிவியை பார்த்துட்டு இருக்காங்க. யாருக்கும் மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு இணைப்பே இல்லை. அதனால தான் பாருங்கள் உறவுகளே இல்லை பாருங்கள். உறவுகள் என்பது ஒரு இணைப்பு. உனக்கு ஒரு நண்பன் இருக்கான்னா அது ஒரு இணைப்பு. உனக்கு நண்பர்கள் 10 பேர் இருக்காங்க, அது ஒரு சங்கிலி, இணைப்பு சங்கிலி. இன்றைக்கி நண்பர்கள் இல்லாமல், அண்ணன் இல்லாமல், தம்பி இல்லாமல், அண்ணன் இருந்தும் இல்லாமல், அக்கா இருந்தும் இல்லாமல், அம்மா இருந்தும் இல்லாமல், அப்பா இருந்தும் இல்லாமல், ஒரு இணைப்பு என்பது இல்லாமல் தனித்தனியாக இருக்கிறார்கள். அதனால தான் குற்றங்கள் அதிகரிக்குது. இன்றைக்கி வழி நடத்துவதற்கு மனிதர்கள் தேவை. நேரடியாக ஒன்றை வழி நடத்தணும், ஆன்லைனில் வந்து வழி நடத்தக்கூடாது. நேரடியாக நீ ஒன்றை யார் நேரடியாக ஒருத்தரை பார்த்து அவரை பார்த்து பயப்படணும். உங்கள் அப்பா வந்து உனக்கு வீடியோ காலில் வர்றதுக்கும் நேரில் வந்து உன்னை திட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதனால் ஆசிரியரை பற்றின பயம் வந்து நேரில் இருக்கும்போது மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுவே ஆன்லைனில் வந்தாருன்னா அவரை பற்றின பயமே இருக்காது. அது மாதிரி தான். அப்போ நிஜத்துக்கு தான் மதிப்பு இருக்குது. இந்த ஆன்லைனில் வர்றது, ஆன்லைன் அதுக்கெலாம் மதிப்பு கிடையாது. அதனால் வந்து ஒரு அப்பா சொல்கிறாரு அப்படின்னா பையன் கேட்குறதுல அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். அப்பா சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பயம், நேராக வந்து சொல்கிறதுல ஒரு பயம் இருக்கும்.
அந்த பயம்தான் வந்து அவன் ஒழுங்காக அதை கேட்கறதுக்கான காரணமாக இருக்கும். ஒரு சும்மா அப்பா வந்து ஃபோனில் அல்லது வீடியோ காலில் வந்து ஒழுங்காக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டா அந்த பையன் கேட்க மாட்டான். அதில் ஒரு ஆசிரியர் வந்து ஆன்லைனில் பாடம் நடத்தினாருன்னா அந்த பையனுக்கு அந்த மாணவனுக்கு பயமே இருக்காது. அதுவே நேரடியாக வந்து பாடம் நடத்தினாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த மாணவனுக்கு பயம் இருக்கும். அப்போது நேரடி தொடர்பு தான் ஒரு மனிதர்கள் சரியாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். நேரடி தொடர்பு இருக்கணும். இந்த இன்றைக்கி நேரடி தொடர்பு என்பது உறவுகளுக்கு பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் இல்லாததால் இன்றைக்கி வந்து பெரியவர்களை பற்றின பயமும் இல்லை, சின்னவங்களை பற்றின பயம், சின்னவங்க மேலே ஒரு கோபம், இதெல்லாம் இல்லாமல் எல்லோரும் தனித்தனியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால தான் குற்றங்கள் செய்ய பெருகி போச்சு. நல்ல விஷயத்த வந்து பெரியவர்கள் வந்து சின்னவங்களுக்கு வழி நடத்தணும், எல்லா விஷயத்துலையுமே வழி நடத்தணும். பாலியல் உறவுகளில் இது பண்ணணும், அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பாலியல் உறவுகளில் வந்து பெரியவர்கள் வந்து சின்னவங்களை வழி நடத்தணும், தனது அனுபவங்களை சொல்லணும். இன்றைக்கி ஏன் ஆபாச படம்லாம் பார்க்குறாங்கன்னா, இன்றைக்கி உனக்கு இந்த பெரியவர்கள் தங்களுடைய உடலுறவு சார்ந்த தாம்பத்திய அனுபவங்களை சின்னவங்ககிட்ட சொல்லணும். இது தப்பு, இது பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் கூட தன்னை விட சின்னவங்களுக்கு சொல்லணும். ஆண்களுக்கு இது பிடிக்கும், அது பிடிக்கும், நமக்கு இங்கே தான் உணர்ச்சிகள் பெருக்கும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லும்போது தான் அப்படி நேரடியாக தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப பவர்ஃபுல். அது சொல்கிறதுக்கு இன்றைக்கி இணைப்புகள் இல்லாத போது, பெரியவர்களுக்கும் சின்னவர்களுக்குமான இணைப்புகள் இல்லாத போது என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாம் நான் வந்து பாலியல் உறவுகளை நான் செக்ஸ் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறது, ஆபாச படங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, இது இப்படி போகும்போது என்னாகுன்னா அவங்களுடைய மனசெல்லாம் கெட்டு போயிடுது, ஒழுக்கம் இல்லாத உலகம். அதனால் இந்த உலகத்தில் ஏன் இவ்வளோ குற்றங்கள் பெருகி போச்சுன்னா, பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்குமான இணைப்பு இல்லை, பெரியவர்களால் சிறியவர்கள் வழிநடத்தப்படவில்லை, முடியவில்லை. அதை மீட்டெடுக்கணும் அப்படின்னா இந்த புத்தகங்கள், செல்ஃபோனு, இணையதளம், இந்த இயந்திர அறிவியல் உலகமே வேண்டாம். இந்த இயந்திர எளிமையாக வாழணும். அப்போ தான் பெரியவர்கள் நமக்கு வியப்பாக தெரிவார்கள். இந்த பிரம்மாண்டமான உலகத்தில் பெரியவர்கள் மனிதர்களே நமக்கு வியப்பாக தெரிய மாட்டேன்றாங்க. இந்த பிரம்மாண்டமான உலகத்தில் நமக்கு எது வியப்பாக தெரியுது அப்படின்னா, இந்த காரு, பங்களா, டூ வீலரு, மின்சாரம், டிவி, மொபைல் ஃபோன், பிளைனு, பயணங்கள், இதெல்லாம் தான் நமக்கு வியப்பாக தெரியுது. அப்படி வியந்து பார்க்குறாங்க. மனிதர்களை பார்க்கும்போது சப்புன்னு அப்படிங்கிற மாதிரி, மனிதர்களா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ மனிதர்கள் தான் நமக்கு பெருசாக தெரியணும். அப்போ மனிதர்களை விட இங்கே எதுவும் பெருசாக தெரியக்கூடாது அப்படின்னா, இங்கே உனக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகமே இருக்கக்கூடாது. காரு, பஸ்ஸு, மின்சாரம், டிவி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் குடிசையில் வாழணும். அப்போ தான் மனிதர்களை பார்க்கும்போது வியப்பாக பார்ப்பேன். ஓ மனிதர் அப்படின்னு வியப்பாக பார்ப்பேன். ஓ பெரியவர், ஓ பெரியவர், தாத்தா, ஓ இப்போ தாத்தாப்பா, எங்கள் அப்பா, ஏய் அப்பா வர்றாரா அப்படின்னா அப்போ ஏன்னா உனக்கு வேறு எதுவும் பெருசாக தெரியக்கூடாதுங்க. உன்னுடைய வீடு குடிசை வீடாக இருக்கணும், நீ தரையில் வெறுங்காலோடு நடந்து போகணும், விவசாயம் பார்க்கணும். அப்போ தான் உனக்கு அப்பாங்கிறவர் பெருசாக தெரிவார். நீ ஸ்கூட்ரு, பைக்கு, அப்படி காரு, ஃப்ளைட்டு, அப்படி டிவி, சினிமா அப்படின்னு போகும்போது உனக்கு அப்பாங்கிற உறவு அம்மாங்கிற உறவுலாம் பெருசாக தெரியாது, பெருசாகவே தெரியாது, பயமே வராது, சாதாரணமாக தெரியும் அவங்க இந்த ஊர். அதனால் பெரிய இந்த இயந்திர அறிவியல் உலக வளர்ச்சி என்பது பெரியவர்களை சிறியவர்களிடம் மதிப்பிழக்க செய்துவிட்டது. அதனால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகமே நமக்கு இருக்கக்கூடாது. அப்போ தான் மனிதர்கள் இந்த குற்றங்கள் தானாக ஒழிஞ்சிரும். இயந்திர அறிவியல் உலகமே இல்லாத போது வேறு வழியே இல்லை. நீ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா பெரியவங்ககிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உண்டு. பெரியவங்ககிட்ட போயிட்டு கேட்டால் தான் உண்டு. அவங்க தனது அனுபவங்களை சொல்லுவாங்க, பொழுதுபோக்காக இருக்கும், நல்ல அனுபவங்களை சொல்லுவாங்க, நல்ல பொழுதுபோக்கு, பயனுள்ள பொழுதுபோக்காக இருக்கும். இப்படி ஒரு உறவு இணைப்பு ஏற்படும் போது அந்த பெரியவர்கள் என்பவர்கள் சின்னவங்களை சரியான வழியில் கொண்டு போவாங்க, ஒழுங்காக வழி நடத்துவாங்க, தப்பு பண்ண விட மாட்டாங்க, விட்டுற மாட்டாங்க, கை விட்டுற மாட்டாங்க, கூடவே வருவாங்க. வந்துட்டு நீ அது ஏன் பண்ண, இது ஏன் பண்ண, என்னை வந்து ஏன் பார்க்கல நேற்று, இந்த மாதிரிலாம் அப்போ என் மேலே பாசம் குறைஞ்சி போச்சு, இப்படி இப்படின்னு எதை சொல்லி விடவே மாட்டேன்றான். பின்னாடியே வருவாங்க, பின்னாடியே வந்து ஒழுங்காக பாதுகாப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஒழிஞ்சு போச்சுன்னா புத்தகங்கள்லாம் இன்றைக்கி புத்தகத்தை படிச்சுட்டு இருக்காங்க. மனிதர்களே எனக்கு தேவையில்லை, எங்கள் அப்பாலாம் அவரோட இந்த புத்தகத்தில் நிறைய இருக்குது. ஒரு அன்போடு உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும். உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கும்போது அது அன்போடு கிடைக்கணும், பாசத்தோடு கிடைக்கணும். மனுஷங்கிட்ட போய் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டால் தான் உனக்கு அன்போட பாசத்தோடு கிடைக்கும், உனக்கு சுயமரியாதை கிடைக்கும். ஏன்னா உன் மேலே மரியாதை இருந்தால் தான் அவங்க பேசுவாங்க. நீ பணிஞ்சு போனால் தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். மனிதரிடம் போய் உன்னை தெரிஞ்சுக்கும் போது நீ பணிவாக போகணும். அதுவே நீ புத்தகத்திட்ட போய் பணிவாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. காலை மேலே தூக்கி போட்டு கீழே படுத்துக்கிட்டு அப்படி புத்தகத்தில் படிக்கலாம். ஆனால் உன் முன்னாடி ஒரு பெரியவர் உட்காந்து பேசுகிறாருன்னா நீ அவர்கிட்ட அப்படி உட்காந்து அவர் பேசுகிறத கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. அவர் பேசுகிறத கேட்கும்போது அவருக்குரிய மரியாதை கொடுக்கணும், உனக்கும் பணிவு இருக்கும். ஆனால் நீ புத்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிற, டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னா நீ எப்படி வேணாலும் படுத்து கிடப்ப, வீட்டில் படுத்து கிடப்ப, அப்படி புரண்டு புரண்டு காலுக்கு மேலே கால் போட்டுக்கிட்டு ஒரு புத்தகத்தை படிப்ப. அதனால் புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கிறதுனால உனக்கு மரியாதை மதிக்கிற பண்பெல்லாம் உனக்கு கூடாது. உங்ககிட்ட பணிவு என்பது வராது. எதையும் மனிதர்களிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். பணிவு இல்லை என்றால் நீ மனிதர்களிடமிருந்து எதையுமே தெரிஞ்சிக்க முடியாதுங்கிற நிலைமை வரணும், வந்துடும். இந்த புத்தகங்களே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டிவியே இல்லை, மொபைல் ஃபோனே இல்லை அப்படின்னா எதையாவது தெரிஞ்சுக்கணுன்னா மற்றவங்ககிட்ட போனால் தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீயும் மற்றவங்களுக்கு சொல்லுவ, உனது அனுபவங்களை மற்றவங்களுக்கு சொல்லுவ. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட வந்து ஒருத்தர் உன்னை விட சின்னவங்க உன்கிட்ட வந்து பணிவாக இல்லைன்னா நீ அவங்ககிட்ட பேசுவியா? உனக்கு மரியாதை கொடுத்தா தான் நீ பேசுவ. உனக்கு உன்கிட்ட பணிவாக இல்லைன்னா நீ பேசுவியா? அப்போது இதன் மூலம் என்னென்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு பணிவு இருந்தால் தான் உண்டு. பணிவு இருந்தால் தான் எதையுமே தெரிஞ்சுக்க முடியும். பணிவு இல்லாதவன் எதையுமே தெரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலமை வந்துடும். அப்படி அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகமே வேஸ்ட்டு. இதெல்லாம் வந்து இருக்க இருக்க குற்றங்கள் தான் அதிகரிக்கும். ஒரு பணிவே இல்லாமல் நீ எதை வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மரியாதைங்கிறதே தெரியாது, ஆனால் நீ எதை வேணாலும் தெரிஞ்சுப்ப. அதுக்கு இந்த மொபைல் ஃபோன், டிவி தான் உதவுது. ஆனால் இதெல்லாம் இல்லைன்னா மனிதர்களிடமிருந்து தான் நீ எதையுமே தெரிஞ்சுப்ப. அப்படிங்கும்போது உனக்கு பணிவு இருந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். மனிதர்களிடம் பணிவாக நடந்து கொண்டால் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதுபோல் நீ உன்னை விட சின்னவங்கள வந்து அடிமை போல் பார்க்கக்கூடாது. உன்னை விட சின்னவங்க அவன் அடிமையை போல் பார்த்தான்னு வச்சுக்க, அவன் நீ பேசுகிறத கேட்க மாட்டான். இந்த சின்னவங்க வந்து பெரியவங்களை மதிக்க மாட்டாங்க. அப்போ பெரியவர்களுக்கும் நம்மக்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை நம்ம சின்னவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா கூட நாம் அவங்கள ஒரு அடிமை போல் பார்க்கக்கூடாது. அவங்களையும் நம்மளை போல் ஒரு உணர்வுள்ள மனிதர்களாக பார்க்கணும். அவங்களுக்கும் நம்ம ஒரு மதிப்பு கொடுக்கணும். அப்படின்னா தான் அவங்க நம்ம பேசுகிறத கேட்பாங்க. ஏன்னா நம்ம வந்து பேச வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்குது, பேசுவதை கேட்க வேண்டிய அவசியமும் இருக்குது. இப்படி உறவுகள் மூலமாக நாம் எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து இந்த உலகம் உருப்படும். இல்லைன்னா நீ இந்த புத்தகத்தை பார்த்து படிக்கிறது, டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, கணினியை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாம் இந்த உலக அழிவுக்கு தான் இதை அழைத்து செல்லும். அதுதான் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதை மாற்றணும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். உடனே இந்த மனிதர்கள் எல்லாருமே ஒரு ஃபார்முக்கு வந்துடுவாங்க, உடனே ஒழுங்கான வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. அதுதான் வந்து உண்மை. அதுதான் நடக்க போகுது. 2040-ல் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. வரவேற்கக்கூடிய விஷயம். அதோட குற்றங்களுக்கு முடிவு வந்துடும், நோய்களுக்கு முடிவு வந்துடும், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துவிடும். ஒட்டுமொத்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்து புதிய வாழ்க்கையை நாம் தெளிவான மனநிலையோடு, குழப்பம் இல்லாமல் தெளிவான மனநிலையோடு நாம் ஆரம்பிக்கலாம்.